Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மெத்தட்ல வந்து ஈஸியான முறையில் ஒரு snacks recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது வந்து 250 கிராம். இப்போ அதே கப்பால அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது 100 கிராம். கால் கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. இப்ப இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே 3 பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸ்களா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இல்ல வந்து பிள்ளைகள் வந்து சாப்பிட்றதா இருந்தா நீங்க பச்சை மிளகாவை குறைவா சேர்த்துட்டு நீங்க மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம சோடா உப்பு, ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போதுதான் ஒரு ஃபிளஃபியா வரும் நமக்கு. இந்த அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. குறைவான அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு திரும்பவுமே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமா வந்து நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம், ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க மாவு வந்து கோதுமை மாவுன்றதுனால இது ஒரு நல்ல ஒரு ஜீரணத்தன்மை கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்போதான் இந்த மாவோட நம்ம சேர்த்து இருக்கிற உப்பு காரம் எல்லாம் வந்து நல்லா கலந்து வரும். சேர்த்திருக்க காரமே வந்து கரெக்டா இருந்ததுன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமா வந்து நீங்க மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணல. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து இலக்கமா இருக்கணும். அப்பதான் வந்து நல்லா ஃபிளஃபியா வரும். இப்போ இதை பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வந்து விருப்பமோ அந்த எண்ணெயை வந்து நீங்க சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு மாவு வந்து சேர்த்துடலாம்.
எந்த அளவுக்கு வந்து உங்க வானொலியில அளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து மாவு வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வெந்து வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப நீங்க ஹை ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் குடிக்காதுங்க. இப்ப நம்ம நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோம். ரொம்பவே கிறிஸ்பியான கோதுமையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு snacks recipe நம்ம செய்து முடிச்சிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.